இடைவெளி ஓட்டம் என்பது உங்கள் வேகம் மற்றும் சகிப்புத்தன்மையை அதிகரிக்க மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் நீங்கள் குறுகிய நேரத்தில் அதிகமான முயற்சிகளைச் செய்யலாம். எடுத்துக்காட்டாக, 30 வினாடிகள் முழு வேகத்தில் ஓடுங்கள், பிறகு 1 நிமிடம் மெதுவாக ஓடுங்கள். இது உங்கள் உடலை சவாலுக்கு உட்படுத்தும், மேலும் உங்கள் இதயத்தின் செயல்திறனை மேம்படுத்தும். இது மட்டும் அல்ல, இடைவெளி ஓட்டம் உங்கள் மெட்டபாலிசம் மற்றும் கலோரிகளை எரிக்க உதவுகிறது. இதனால் நீங்கள் உடல் எடையை குறைக்கவும், உடல் கட்டமைப்பை மேம்படுத்தவும் முடியும். மேலும் மனதில் உள்ள அழுத்தத்தை குறைக்கவும், உங்களை புத்துணர்வாக உணர வைக்கும். இது ஒரு சவால், ஆனால் உங்கள் திறனை மேம்படுத்தும் ஒரு சிறந்த வழி. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஓடும்போது, உங்கள் உடலை புதிய அளவுக்கு கொண்டு செல்லுங்கள். இடைவெளி ஓட்டம் உங்கள் பயிற்சியில் ஒரு புதிய பரிமாணத்தை சேர்க்கும்.